KVM ARUPADAIAPPAN BUILDERS சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு பார்த்தீங்கன்னா சென்னை வேப்பம்பேட்டைன்ற லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கஸ்டமருக்கு சேல் பண்ணியாச்சு. இந்த வீட்டோட land area 1050 square feet land ஏரியாவில் 850 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஹெட்ரூமோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு காம்பவுண்டும் கார் பார்க்கிங்கும் வந்துடும். ஸ்டெப்ஸு கீழே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் வாஷ் பேஷன் பாயிண்ட்டும், போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா நமக்கு போர்வெல் பாயிண்ட்டும் நமக்கு வந்துடும். மெயின் டோருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி கிரில் கேட் கொடுத்துருக்கோம். மெயின் டோரை பொறுத்த வரையும் டீக் வுட்டு தான். மெயின் டோர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் ஜன்னல் ஒன்று கொடுத்துருக்கோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் டிசைன் ஒர்க் ஒன்று சீலிங்கில் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு ஸ்பாட் லைட்டும் பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹால்லேயே பூஜை கபோர்டு யூனிட்டும் வந்துடும். ஹாலில் இன்னொரு வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் வந்துடும். கிச்சனை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கிச்சன் மேடை கிரானைட் தான். கிச்சன் வாலில் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சனில் ஒரு லேஃப்ட் ஒர்க்கும் ஒரு கபோர்டு ஒர்க்கும் வந்துடும். போருக்கான ஷார்ட்டர் பாயிண்ட்டும் கிச்சன்லேயே நமக்கு செட் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீட்டுக்கு மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். ஒரு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாசெட்டும், இன்னொரு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாசெட்டும் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ பார்க்கறது பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கு வாசக்கால் பார்த்தீங்கன்னா டீக் வுட்டு தான். டோரை பொறுத்தவரையும் ப்ளைவுட் டோர் தான். இந்த பெட்ரூம்லேயும் ஒரு லேஃப்ட் ஒர்க்கு ஒரு கபோர்டு ஒர்க்கும் கொடுத்துருக்கோம். இந்த அட்டாச் பாத்ரூம் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாசெட் தான் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இருக்க நார்மல் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு லேஃப்ட் ஒர்க்கு ஒரு கபோர்டு ஒர்க்கும் வந்துடும். அந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாசெட் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். டோட்டலாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெடி டு மூவ்ல வேணுன்ற கஸ்டமருக்காக கொடுத்தோம். இதே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டைல்ஸு பெயிண்டிங்லாம் பண்ணிக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சேம் மாடல் பில்டிங்கும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. அது இல்லாமல் எங்கிட்ட 1 BHK, 2 BHK, duplex வீடுங்களும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடுங்க வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.